சில பேர் சொன்னாங்க, தம்பி வேஷ்டி சட்டை போட்டு இன்னைக்கு வரணுன்ட்டு. முதல்ல அரசியலில் பேண்ட் ஷர்ட் போட்டதே நான் தான். அதுக்கு பிறகுதான் அண்ணாமலை அண்ணனா இருக்கட்டும், சீமான் அண்ணனா இருக்கட்டும், இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின்லேருந்து விஜயா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு இதுதான் பேண்ட் ஷர்ட் தான். அதனால லுக்கை விட்டுருங்க, உள்ளத்தை பாருங்க, மக்களுக்காக சேவையை நம்ம செய்வோம். என்னைக்கு கரை வேஷ்டி போடணும்னு கேப்டன் எனக்கு சொல்லுவார், அன்னைக்கு நான் போடுறேன். இன்னைக்கு நம்மளோட வேகம் நடையில இருக்கணும். நிச்சயமாக அந்நியார் சொன்ன மாதிரி 234 தொகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். அவங்க ஆணைக்கு எனக்கட்டும், நான் என்னைக்கு சொன்னாலும் நான் ரெடி. அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் மாநாடு நடத்துகிறாங்க. ஒரு சின்ன எனக்கு ஒரு பேசும்போது சின்ன ஞாபகம் வந்துச்சு. முதல்ல நான் வந்து ஒரு 2 வயசு 3 வயசு பையனாக இருக்கும்போது கேப்டன் கடலூர் மாவட்டத்துக்குள்ளே போகிறாரு. அப்போது கேப்டன் வந்து வேற வண்டியில் மாறி போகும்போது என்னைய மட்டும் அவர் வண்டியில் உட்கார வச்சு என்னை அமுச்சு விட்டார். கேப்டன் வண்டி வரும்போது மொத்த கூட்டமே சுற்றிட்டாங்க அந்த வண்டியை சுற்றிட்டு. அப்போ சிவக்கொழுந்து அண்ணன் தான் வந்து எட்டி பார்க்குறாரு. அந்த சுருட்டு முடி இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் வந்து எட்டி பார்த்து, தம்பி நீங்களா? என் தம்பி தான் இருக்காரு, தலைவர் நம்மள போயிட்டாரு முன்னாடி வண்டியிலன்ட்டு. எப்படி அன்னைக்கு நான் சின்ன பையனா அந்த கூட்டத்தை நான் பார்த்து வேந்து பார்த்தேன். அது இன்னுமே ஆழ மனசுல அந்த டாடா எஸ்டேட்கார் அந்த லெஃப்ட்ல இப்படி சைன் போகும்போது கூட்டம் வண்டி மேலே வந்து விழுந்ததோ, அதே போல் வரும் ஜனவரி 9 நம்ம அந்நியார் வர வாகனத்தில் குலுங்க குலுங்க கூட்டம் நிறையணும். அதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும். எவெல்லாம் இந்த கட்சி முடிஞ்சது 1% 2% அன்னைக்கு 10% தமிழ்நாடுக்கு 10% மக்கள் அன்னைக்கு கடலூர்ல கூடணும். அதுதான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கணும். அதனால இன்னைக்கு என்னோட பதவி ஏற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம், நான் அடுத்த மேடையில் அம்மாட்ட கலந்து நான் பேசுகிறேன். இப்போ நான் சொன்ன அதிக பிரசங்கத்தனமாக இருக்கும், அதனால் நான் இப்போ சொல்லலை. அதனால் வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. தருமபுரி மாவட்டம் சேர்ந்த மாவட்ட செயலாளர் குமார் அண்ணன், விஜய் சங்கர் அண்ணன், அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், மேடையில் வீட்டிற்கும் தலைமை கழக நிர்வாகிகளுக்கும், அண்ணன் பாரசாதி அண்ணன் அவர்களுக்கும், நான் கீழே இருந்தால் சிரிச்சிட்டே இருந்தார், அப்பப்போ இது பண்ணிட்டு இருந்தார், அவருக்கும் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி DMDK 2.0 start. ரெடியா இருங்க. நான் ரெடி, நீங்க ரெடியா?
ரெடி.
கேப்டனு கேட்கணும்.
ரெடி.
நன்றி, வணக்கம்.